Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் குரூப் ஒன் எக்ஸாம் படிக்கிறவங்க வந்து ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எக்கனாமிக் கொஷின்ஸ் எல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுட்ருக்கோம். அதுவும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ சிலபஸ் மாற்றின பிறகு, அதாவது ஸ்கூல் புக் வந்து நியூவாக சிலபஸ் மாற்றினாங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா கொஷின் பேப்பர்ஸும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஒரு ஒரு வருஷமும் நடந்த எல்லா T N P S C கேள்விகளையும் போட்டுக்கிட்டே இருக்கேன். அந்த வகையில் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது முடிச்சாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருக்கக்கூடிய எல்லா எக்கனாமிக் கேள்விகள் முடிச்சாச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் முடிச்சாச்சு. இன்றைக்கி பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த எக்கனாமிக் கேள்விகள், அதுவும் ஒரு நாலு கொஷின் பேப்பரில் இருந்து பார்க்க போகிறோம். சரியா, முதல் கேள்விக்கு போயிடலாம். வீடியோ வந்து முதல்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஒன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு ஜூன் பதினஞ்சாம் தேதி நடக்க போகுது. சரியா, ஜூன் பதினஞ்சு குரூப் ஒன் எக்ஸாம் நடக்க போகுது. அந்த குரூப் ஒன் படிக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கில் மட்டுமே உங்களுக்கு எத்தனை கேள்வி இருக்குது அப்படின்னீங்கன்னா ஐம்பது கேள்வி. பாலிட்டியில் மட்டுமே எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது கேள்வி. ஸோ இந்த தொண்ணூறு கேள்விகளுக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் நீங்கள் அனலைஸ் பண்ணி படிக்கும் போது கண்டிப்பாக உங்களால் ஒரு நைன்ட்டி கொஷின்ஸுக்கு செவன்ட்டி ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து உங்களால் சரியாக ஆன்சர் பண்ண முடியும். ஸோ உங்களால் முடியுமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் இப்போ ரீசெண்டாக எக்கனாமிக்குன்னு அப்லோட் பண்ணியிருக்கிற அந்த பன்னெண்டு பதிமூணு வீடியோஸையும் பார்த்துக்கிட்டே வாங்க. அது கூடவே இன்றைக்கி போடுற வீடியோவை தொடர்ச்சியாக பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கிற எல்லா எக்கனாமிக் கேள்விகள் முடித்த பிறகு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திரும்பவும் எகைன் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருக்கக்கூடிய எல்லா பாலிட்டி கேள்விகளும் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் ஏதாவது வீடியோ அப்லோட் பண்ணோம்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் அதிகமாக அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு கேள்விக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன இருக்குது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் நிலையான வளர்ச்சியில் தமிழகத்தின் ஒட்டுமொத்த செயல்திறன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஒரு அகாடமிக் இயர்லேயும் பார்த்தீங்கன்னா, ஐ மீன் ஃபினான்ஷியல் இயரை பேஸ் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த நிலையான வளர்ச்சி இருக்கு இல்லையா, அதில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு செயல்திறன் அளவீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேங்கிங் கொடுப்பாங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று இந்த இயரில் தமிழ்நாட்டுடைய தரம் அப்படின்னு பார்க்கும்போது செகண்ட் ரேங்க், அதாவது நிலை இரண்டில் இருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்கள், கீழ்கண்டவற்றுள் எது ஒன்றிய அரசின் பட்டியலில் இடம்பெறவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு இது வந்து வரியை பற்றினதாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த கொஷின் எடுத்திருக்கேன். சரியா, பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா ம மத்திய பட்டியல், அதாவது ஒன்றிய பட்டியல் அப்படின்னு சொல்லுவாங்க. மத்திய பட்டியலில் சிலது இருக்கும், மாநில பட்டியலில் சிலது இருக்கும், சிலது வந்து பொது பட்டியல்லையும் இருக்கும். அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வரிகளில் மத்திய பட்டியலில் வராதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா பொது மற்றும் தனியார் துறை நிறுவன வரி, பணம் மற்றும் நாணயம், பொதுக்கடன், மூலதன வரி, மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. இந்த நாலில் நமக்கு ஒன்றிய அரசுக்கு வராதது வந்து இந்த மூலதன வரி அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லையா, இது மட்டும்தான் ஒன்றிய அரசுக்கு வராது. மற்றபடி எதெல்லாம் ஒன்றிய அரசில் இடம்பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது மற்றும் தனியார் துறை நிறுவன வரி, பணம் மற்றும் நாணயம், பொது கடன், இந்த மூணுமே நமக்கு ஒன்றிய அரசுடைய பட்டியலில் இருக்கக்கூடிய வரிகள் தான். அடுத்த கேள்வி பாருங்க, பொருளாதாரத்தில் சுயசார்பு என்ற சொல் டேஸை குறிக்கிறது. அதாவது பொருளாதாரத்தில் சுயசார்பு அப்படிங்கிற வார்த்தை எதை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதாரத்தின் திறனை குறிக்கிறது. நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். வனத்துறையில் இலக்கு மற்றும் நோக்கங்கள் கேட்டிருக்காங்க. அதுலேயும் தவறானது வனத்துறையில் எதெல்லாம் வராது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. வனத்துறையை பொறுத்த வரைக்கும் சுற்றுச்சூழலை உறுதிப்படுத்துதல் மற்றும் வன உற்பத்தியை மேம்படுத்துதல் இதில் வரும். சுற்றுச்சூழலை உறுதிப்படுத்துவதற்காகவும் வன உற்பத்தியை மேம்படுத்துவதும் வனத்துறையுடைய இலக்குகள் மற்றும் நோக்கங்கள் இருக்கக்கூடியது தான். இந்த காடு அழிப்பு மற்றும் வாழ்விட அழிப்பு அப்படிங்கிறது கம்பல்சரி இருக்காது, சரியா? வனத்துறையுடைய முக்கியமான ஒர்க்கே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காடுகளுடைய நிலப்பரப்பை அதிகப்படுத்துவது, இருக்கக்கூடிய காடுகளை பராமரிப்பது அப்படிங்கிறது தான். ஸோ காடு அழிப்போ அல்லது காடுகளில் வாழக்கூடிய அந்த உயிரினங்களுடைய வாழ்விட அழிப்பு அப்படிங்கிறது இதில் வராது. ஆன்சர் வந்து நம்ம வராதது தான் கேட்டிருக்காங்க, தவறானது ஆன்சர் ஆப்ஷன் பி. மற்றது பாருங்கள், சியில் என்ன இருக்குது அப்படின்னா இயற்கை காடு மற்றும் வன உயிரினங்களை பாதுகாப்பது இதில் வரும். சுற்றுச்சூழல் அமைப்புகளின் பாதுகாப்பு மற்றும் அவற்றின் மரபணு வேறுபாடும் இதில் வரக்கூடியது தான். அடுத்த கேள்வி போகலாம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஒன்பது இந்த காலத்தில் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஃபிஃப்த்து ஃபைவ் இயர்ஸ் பிளான் நடந்திருக்கும். அதில் கர்பி ஹட்டோ அப்படிங்கிற கோஷம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதோடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கர்பி ஹட்டோ அப்படிங்கிறது வந்து வறுமையை ஒழிப்பு அப்படிங்கிறது தான். இது எத்தனாவது ஐந்தாண்டு திட்ட காலத்திற்குரியது அப்படிங்கிற ஒரு கொஷின் கேட்பாங்க. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்த கேள்வி, உலக வங்கி ரெண்டாயிரத்தி பதினேழு வெளியீட்டின்படி ஏழ்மை கோட்டில் அதிக வலி ஏழ்மை அளவீடு எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உலக வங்கி ஒவ்வொரு அதாவது வேர்ல்டு பேங்க் ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏழ்மை கோட்டுக்கான ஒரு அளவீடு வந்து கொடுப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழில் உலக வங்கி ஒரு வறுமை கோடு ஏழ்மை கோடை பற்றி ஒரு அளவீடு கொடுத்துருப்பாங்க. அதில் அதீத வ ஏழ்மை அப்படிங்கிறது எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு, இது வந்து டாலரோட சிம்பிள், ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்பது இருக்கணுமா, அந்த அளவுக்கு வருமானம் இருக்கக்கூடியவங்கள அதீத ஏழ்மை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதாவது நூறு ரூபாய்க்கும் குறைவு. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு புதிய தொழிற்கொள்கை இதற்கு முக்கியத்துவம் அளித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ புதிய தொழிற்கொள்கை எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுன்னு ஒரு கேள்வி எப்பவுமே கேட்பாங்க. அதை கொஞ்சமாக மாற்றம் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்த புதிய தொழிற்கொள்கையானது எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. உலகமயமாதல், தனியார் மயமாதல், தாராளமயமாதல், இது மூணுமே தான், சரியா? இந்த மூன்றுமே முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதை வந்து எல்பிஜி அப்படின்னு கூட சொல்லுவாங்க, சரியா? என்னன்னு சொல்லுவாங்க? எல்பிஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்த புதிய தொழிற்கொள்கை. இந்த கேள்வி பாருங்க, கீழ்காண்பவற்றுள் எது இந்திய ரிசர்வ் வங்கியில் மத்திய அலுவலக துறைகளில் ஒரு பகுதி கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க.
இந்திய ரிசர்வ் வங்கியை பொறுத்த வரைக்கும் இந்த மனிதவள ஆள் சேர்ப்பு துறை அப்படிங்கிறது இதில் வராது. பட் வங்கியின் செயல்பாடு மற்றும் வளர்ச்சித்துறை இருக்கும், பண மேலாண்மை துறையும் இருக்கும், பொருளாதார கோட்பாடு மற்றும் ஆய்வுத்துறை வந்து ஆர்பிஐயில் இருக்கும். இதில் எது இருக்காது? மனிதவள ஆள் சேர்ப்பு துறை கிடையாது. அடுத்த கேள்வி, இந்தியாவின் முன்னாள் பிரதமரான நேரு அவர்கள் எந்த ஆண்டில் திட்டக்குழுவை அமைத்தார் அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ திட்டக்குழு யாருடைய ஆட்சி காலத்தின் போது அமைக்கப்பட்டதுன்னா நேரு அவர்களுடைய ஆட்சி காலத்தின் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அமைக்கப்பட்டது. திட்டக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்தியாவில் டேஸ் பெரிய மின்னணு வன்பொருள் உற்பத்தி மையமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் இங்கே நிறைய வ மின் மின்னணு வன்பொருள்லாம் உற்பத்தி செய்யக்கூடியது அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி ரேங்கிங் கொடுக்கும்போது சென்னைக்கு எத்தனாவது ரேங்க் கொடுக்குறாங்கன்னா செகண்ட் பிளேஸில் இருக்குது. சரியா? இந்த மின்னணு வன்பொருள் உற்பத்தி செய்வதின் மையமாக இருப்பதில் சென்னை இரண்டாவது இடத்தில் இருக்குது. எதில்? இந்திய அளவில். அடுத்தது முதல் பிளேஸ் வந்து பெங்களூர், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதையும் ஒரு கொஷினில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பின்வரும் மாவட்டங்களில் சிறார் பாலின விகிதம் மாநில சராசரியை விட குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மாநில சராசரி அப்படிங்கிறது யாரை குறிக்கக்கூடியது அப்படின்னா தமிழ்நாட்டை குறிக்கக்கூடியது. இந்திய அளவில் ஒரு சராசரி கொடுப்பாங்க, தமிழ்நாட்டுக்கு மாநில அளவில் ஒரு சராசரி குறிப்பாங்க. மாநில அளவில் இருக்கக்கூடிய சராசரி அப்படிங்கிறது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பிராக்கெட்டில் கொடுத்துட்டாங்க. சரியா? இதில் ம இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த நாமக்கல், கடலூர், சேலம், அரியலூர்லாம் இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்படிங்கிற மாநில சராசரியை விட ரொம்பவும் குறைவாக இருக்கக்கூடியது. அப்போ அந்த ரொம்பவுமே குறைவாக இருக்குது அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் இந்த பாலினம் சராசரி அப்படிங்கிறது தொள்ளாயிரத்தி பதினாலாக இருக்குது. கடலூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூத்தாறாக இருக்குது. கடலூரில் எவ்வளோ இருக்குது? எட்நூற்றி தொண்ணூத்தாறு. சேலத்தில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினாறாக இருக்குது. அரியலூரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. ஸோ இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு ரெண்டு நாலு ஒன்று மூணு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வரும். அடுத்த கேள்வி, ஜெய்சக்தி அபியான் தொடங்கப்பட்ட குறிக்கோள். அதாவது மத்திய அரசு ஒவ்வொரு திட்டங்களையும் தொடங்கும் போதும் ஒவ்வொரு குறிக்கோளோட தான் தொடங்குவாங்க. அந்த மாதிரி தொடங்கப்பட்ட திட்டத்தில் ஜெய்சக்தி அபியான் அப்படிங்கிற திட்டம் எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
என்னென்ன கொடுங்க சிஸ்டர்?
ஜெயசக்தி அபியான் அப்படிங்கிற திட்டம் தொடங்கினதுக்கான மிகப்பெரிய குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இதில் கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் நான்கு தான் சரியானது. அதாவது பள்ளியுடைய கல்வி தரத்தை மேம்படுத்தணும். ஜெயசக்தி அபியானுடைய மீனிங்கை பள்ளியின் கல்வி தரத்தை மேம்படுத்தணும். அதே போல் மாணவர் சேர்க்கை விகிதத்தை அதிகரிக்கணும். இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. அடுத்த கேள்வி பாருங்க, ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி திட்டம், அதாவது யுனைடெட் நேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க, யூஎன்டிபி. ஒருங்கிணைந்த மனிதவள மேம்பாட்டு குறியீடு, அதாவது காம்போசிஷன் ஹெச்டிஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கணக்கீட்டில் சேர்க்கப்படாத மாறிலி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஹெச்டிஐ பொறுத்த வரைக்கும் இந்த ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி திட்டத்தில் எது சேர்க்கப்படுறதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோசடி, அதாவது இழப்பு குறியீடு சேர்க்கப்படுவதில்லை. மற்றபடி இந்த சரி செய்யப்பட்ட உண்மை மொத்த உள்நாட்டு தலா உற்பத்தி வாங்குதிறன் சமநிலையும் ஆயுள் எதிர்பார்ப்பு குறியீடும் கல்வி அடைதல் குறியீடும் சேர்க்கப்படுகிறது. அதாவது இது வந்து கொஞ்சம் சுற்றி வளைச்சு கேட்டிருக்காங்க. ஹெச்டிஐ பொறுத்த வரைக்கும் என்னென்னலாம் இருக்குது? ஒன்று ஒருத்தவங்களுடைய ஆயுட்காலம், இன்னொன்று வந்து அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய தலா வருமானம். ஸோ இது மூணு தான் முக்கியமானது. அதை தான் கொஞ்சம் நமக்கு ப்ரீஃபாக எலாபரேட்டாக கொடுத்துருக்காங்க. சரி செய்யப்பட்ட உண்மை மொத்த உள்நாட்டு உற்பத்தி, அதாவது தலா வருமானம், தலா உற்பத்தின்னு கொடுத்துருக்காங்க. தலா வருமானம், அவங்களுடைய ஆயுள் எவ்வளோ இருக்கும், அவங்களுடைய கல்வி அடைதல் எவ்வளோ இருக்கும், இது மூணு தான். ஆஸ் யூஷுவல் ஹெச்டிஐயோட குறியீடை தான் கொஞ்சம் கொஷின்ஸ் டிஃப்ரென்ஸாக கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி, வங்கி சேவையில் அதிகமானவர்களை இணைக்க இந்திய அரசு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கி சேவையில் அதிகமானவர்கள் இணைவதற்காக ஜீரோ பேலன்ஸில் உருவாக்கக்கூடிய அந்த பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா திட்டத்தை தொடங்கியிருப்பாங்க, எல்லாருக்கும் வங்கி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தரத்துக்காக. இந்திய ரிசர்வ் வங்கியினை ஏன் கடைசி நிலை கடனான யூஓன் என்று அழைக்கிறோம்? அதாவது ஒரு கடன் வாங்குறாங்க அப்படின்னா கடைசி நிலை கடன் அளிப்பாளராக ஈஓனாக இந்திய ரிசர்வ் வங்கி கருதப்பட காரணம் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவதாக இருக்கக்கூடியது பாருங்க, இக்கட்டான சூழலில் வணிக வங்கிகள் போயிட்டு ரிசர்வ் வங்கி கிட்ட மட்டும்தான் கடன் வாங்க முடியும். அதாவது நாம் வந்து நமக்கு எதுக்காவது தேவைன்னா போயிட்டு எப்படி ஒரு லோன் வந்து போட்டோ அல்லது ஜுவல்ஸ் இது பண்ணியோ நம்ம பேங்க்கில் கடன் வாங்குறோமோ அந்த மாதிரி பேங்க்குக்கே ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, இல்லது வணிகம் செய்யக்கூடிய அந்த கமாடிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் வங்கிகளுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க போய் யார்கிட்ட கடன் வாங்குவாங்கன்னா ரிசர்வ் வங்கி கிட்ட. அதனால தான் வங்கிகளே போய் கடன் வாங்குறதுனால அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இறுதி நிலையான கடன் ஈவோன், அதாவது கடைசி கட்டமாக வங்கியே போய் ஒரு பேங்க்கே இருக்குனாலும் அந்த பேங்க் யார்கிட்ட போய் கடைசியாக போய் நிற்க முடியும் கடனுக்காக அப்படின்னா ஆர்பிஐ இந்திய ரிசர்வ் வங்கி கிட்ட நிற்க முடியும். அதுதான் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கி, இது ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள மறுநிதியாக்க நிறுவனங்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுத்த ஆப்ஷனில் ஆப்ஷன் சி பாருங்க, தேசிய வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி, அதாவது நேஷனல் பேங்க் ஆஃப் அக்ரிகல்ச்சரும் ரூரல் டெவலப்மெண்ட் பேங்க், இது ரெண்டும் தான் வந்து நமக்கு என்னவா இருக்குது அப்படின்னா மறுநிதியாக்க நிறுவனங்களாக இருக்குது. அடுத்தது வரியை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. மறைமுக வரி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுங்க வரி. சுங்க வரி எதில் வரும்? மறைமுக வரி. அரசு பத்திரங்கள் மற்றும் ஆவணங்கள்லாம் எதில் வரக்கூடியதுன்னா உள்நாட்டு பொதுக்கடனில் வரக்கூடியது. நேர்முக வரி அப்படிங்கிறது நெகிழும் தன்மை விதியின்படி வரக்கூடியது. கூட்டமைப்பு நிதி அப்படிங்கிறது பொறுப்பேற்பிற்கு வரக்கூடியது. ஸோ இப்படி வரும்போது ஆன்சர் மூணு நாலு ஒன்று ரெண்டு, ஆப்ஷன் சி. அடுத்து கீழே காணப்படும் திட்டங்களில் எந்த திட்டம் பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சீர்திருத்த திட்டம் பத்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் டென்த்து டென் இயர்ஸ் பிளான்ஸில் எது வந்து கொண்டு வரப்படுது? டென்த்து ஃபைவ் இயர் பிளானில் எந்த திட்டம் கொண்டு வரப்படுது அப்படின்னா சீர்திருத்த திட்டம் பயன்படுத்தப்பட்டது. அடுத்தது பாருங்க, வரி சாராத வருவாயின் ஆதாரங்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வணிக வருவாய் மற்றும் பொதுத்துறை மேற்பார்வை வருவாய். வணிக வருவாயும் பொதுத்துறை மேற்பார்வை வருவாயும் எதில் வருது? வரி சாராத வருவாய் ஆதாரங்களாக வருகிறது. அடுத்த கேள்வி பார்க்கும்போது எதிர்கால வளர்ச்சிக்கான கட்டமைப்புகளை பொதுத்துறை மற்றும் தனியார் துறை இரண்டுமே இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி நோக்கமாக சொன்னது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக் அப்படிங்கிறது தான்.
ஸோ இந்த கேள்வி பாருங்க, எதிர்கால வளர்ச்சிக்கான கட்டமைப்புகளை பொதுத்துறை மற்றும் தனியார் துறை இரண்டும் இணைந்து செயல்பட்டால் மட்டும் வளர்ச்சி அடைய இயலும் அப்படின்னு சொல்றது எதோடைய நோக்கம்? நிதி ஆயோக்கோட நோக்கம். சரியா? நிதி ஆயோக்கை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து அவங்களுடைய நோக்கமாக இருக்கு? பொதுத்துறையும் தனியார் துறையும் இணைந்து செயல்பட்டால் தான் வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கேள்வி, பணவீக்கத்தை பொறுத்தவரை பின்வருவனற்றுள் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பணவீக்கம் அப்படிங்கிறது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா பொது விலை குறியீட்டுல உயர்வு, அதாவது விலையில உயர்வு, வாங்கும் திறன் வந்து குறையக்கூடியது தான் பணவீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கேள்வி, துடிப்பான கிராமங்கள் திட்டம் பற்றி பின்வரும் அறிக்கைகளை பரிசீலித்து சரியான விருப்பத்தை தெரிவு செய்ய அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ துடிப்பான கிராமங்கள் திட்டம் அப்படிங்கிறது வந்து எதோடைய நோக்கம் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இதில் எது சரிப்பட்டு வரும் அப்படின்னா நாட்டில் வடக்கு நில எல்லையில் உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல். அதாவது நாட்டோடைய, அதாவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம நாலு பகுதிகளாக பிரிக்கிறோம் அப்படின்னா அதில் வடக்கு சைடு இருக்கு இல்லையா, அந்த வட பகுதிகளை வந்து உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது. உள்கட்டமைப்பு வசதிகள் அப்படின்னா நமக்கு வந்து போக்குவரத்து மெயினாக என்னென்னலாம் தேவையோ, ஒரு இருப்பிட வசதி, போக்குவரத்து, அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் மேம்படுத்தக்கூடியது தான். எந்த பக்கம் அப்படின்னா நாட்டுடைய வட சைடில். சரியா? இந்தியாவை நாலு பகுதியாக பிரிக்கிறோம், அதில் வடக்கு தெற்கு அப்படின்னு ரெண்டாக பிரிக்கும் போது வட சைடில். அடுத்து இருக்கக்கூடியது டேஸ் பல்வேறு நடவடிக்கைகள் மூலமாக போதைப் பொருள் துஷ்பிரயோகம் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடம் சென்றடைய விரும்புகிறது. அதாவது எதன் மூலமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாஷா முகந்த் பாரத் அபியான் அப்படின்னு சொல்லக்கூடிய இதன் மூலமாக தான் பல்வேறு நடவடிக்கைகள் மூலமாக இது போதைப் பொருள் துஷ்பிரயோகம் பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட சென்றடைய விரும்புது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, தொழில்துறையின் ஒழுங்கான வளர்ச்சிக்கு ஊக்குவிப்பு மற்றும் ஒழுங்குமுறை நடவடிக்கைகளை எடுக்க மத்திய அரசிற்கு எந்த சட்டம் அதிகாரம் தருதுன்னு கேட்டிருக்காங்க. தொழில்கள் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை சட்டம். Answer option D. Next பாருங்க, எந்த வகை வேலையின்மை வேளாண் துறையில் அதிகமாக காணப்படுகிறது? அதாவது ஒவ்வொரு துறையிலும் ஒரு வகையான வேலையின்மை அதிகமாக இருக்கும். ஸோ வேளாண்மை துறையை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய வேலையின்மைக்கு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைமுக வேலையின்மை தான் அதிகமாக இருக்குது. ரெப்போ விகிதம் அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடனுக்கு அந்த வணிக வங்கிகள் ரிசர்வ் பேங்க்குக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த வட்டியை தான் வந்து ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரிசர்வ் வங்கி கிட்ட இருந்து வணிக வங்கிகள் கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த வாங்கிய கடனுக்கு ரிசர்வ் வங்கி வணிக வங்கிகள் ரிசர்வ் வங்கிக்கு வட்டி கட்டுவாங்க இல்லையா, அதுதான் ரெப்போ விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிவர்ஸ் ரெப்போ ரேட் அப்படின்னா அப்படியே வந்து ரிப்பீட் அப்படியே ரிவர்ஸில் வரும். அதாவது வணிக வங்கிகள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து ஆர்பிஐ கிட்ட கொடுத்து வச்சுருப்பாங்க, அதுக்கு ஆர்பிஐ வணிக வங்கிகளுக்கு கொடுக்கக்கூடிய வட்டி ரிவர்ஸ் ரெப்போ ரேட். இந்த கேள்வி நீல பொருளாதாரம் எதோடு தொடர்புடையது கிடையாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீல பொருளாதாரம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் எது வராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவது மட்டும் வராது, தேன் உற்பத்தி வராது. மற்றபடி மீன் உற்பத்தி அதிகரிக்கிறது, மீன் தொடர்புடைய செயல்கள் இளைஞர்களை செயல்பட வைப்பது, மீன் ஏற்றுமதி அதிகரிக்கிறதெல்லாம் இந்த நீல பொருளாதாரத்தில் வரக்கூடியது.
அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது இந்தியாவில் மகாரத்னா தொழிற்சாலை கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கெயில் நிறுவனம், பெல் நிறுவனம், கோல் இண்டியா லிமிடெட்லாம் மகாரத்னா தொழிற்சாலைகள் தான். அதுவே இந்த இந்திய விமான போக்குவரத்து கழகம் அப்படிங்கிறது மகாரத்னா தொழிற்சாலையில் வராது. நிதி ஆயோக்குடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே நிதி ஆயோக்குடைய தலைவர் யார் பிரதமராக இருக்காங்களோ அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த போஸ்ட்டை பேஸ் பண்ணி சொல்லும்போது நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதம மந்திரி. சுகாதார வேலைகளுக்கான ஒருங்கிணைந்த அணுகுமுறையை சமர்ப்பிக்கப்பட்ட முதல் குழு அறிக்கை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சர் ஜோசப் போர் குழு. என்எஸ்டிபி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதின் படி தமிழ்நாடு தனிநபர் வருமானத்தில் டேஸ் தரவரிசையில் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது அதில் பார்க்கும்போது தரவரிசை ஆறாவது இடத்துல தனிநபர் வருமானத்தில் இருக்காங்க. மத்திய தோலாராய்ச்சி நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. மத்திய தோலாராய்ச்சி நிறுவனம் சென்னையில் அமைந்துள்ளது. கிருஷி ஸ்ராமிக் சமாஜிக் சுரக்ஷா யோஜனாவுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கமாக கருதப்படுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக பதினெட்டுலேருந்து அறுபது வயசுக்கு இடைப்பட்ட அந்த வேளாண் தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வேளாண் தொழிலாளர்களுடைய சமூக பாதுகாப்பு கொடுக்கறது தான் இந்த கிருஷி கிராமிக் சமாஜிக் சுரக்ஷா யோஜனாவுடைய முக்கியமான நோக்கம். அடுத்து பாருங்க, ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு திட்டத்துடைய சேவைகள் அடங்குவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலின சார்பு பார்வையோட குறிப்பிட்ட மாற்று பாலினத்தை புறந்தள்ளுவதை தடுக்கக்கூடியது. ஆன்சர் ஆப்ஷன் மூணாவது தான் சரியானது. அந்த மூணு மற்றும் சரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் டி தான் ஆன்சர். தமிழ்நாடு கிராமப்புற வாழ்விட முன்னேற்ற திட்டத்தின் தேவையான குறிக்கோள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கிராமப்புற வாழ்விட முன்னேற்ற திட்டம் இருக்கு இல்லையா, அதுக்கு தேவையான முக்கியமான குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்விடமே இல்லாதவங்களுக்கு குறைஞ்சபட்ச அடிப்படை வசதிகளோட இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு வசதிகளை வழங்குறது தான் இந்த தமிழ்நாடு கிராமப்புற வாழ்விட முன்னேற்ற திட்டத்துடைய குறிக்கோள். தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம் எந்த நாட்டு ஆதரவோட கொண்டு வரப்பட்டது, செயல்படுத்தப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டின் ஆதரவோட செயல்படுத்தப்படுகிறது. எது? தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டம். மனிதவள மேம்பாட்டு குறியீடு கணக்கில் பின்வரும் எந்த பரிமாணம் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை? ஆல்ரெடி பார்த்தது தான். மனிதவள மேம்பாடு அதாவது ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸுக்கு வந்து இண்டெக்ஸாக இருக்கக்கூடிய இந்த உடல்நலம், வருமானம், கல்வி இதெல்லாம் வரும். பாலின விகிதம் வந்து அதில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. கூற்று கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மண்டலம் சேர்த்து தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு என அழைக்கப்படுகிறது. அதற்கான காரணமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா இவைகள் நெசவு ஆலைகள் மூலமாக நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்களிப்பை தருகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நாட்டோடைய பொருளாதாரத்தில் அதிகப்படியான ஜவுளி இதில் பார்க்கும்போது இந்த மூன்று இடங்களும் சேர்ந்து ஒரு மண்டலமாக கருதப்பட்டு இதுதான் அதிகமான பொருளாதார முக்கிய பங்களிப்பு இருக்கிறதுனால கூற்றும் சரி காரணமும் சரி ஒன்றை ஒன்று சரியாக விளக்குகிறது. Answer option A. Tamil Nadu உடல் உழைப்பு தொழிலாளர் சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் மனித முன்னேற்ற அறிக்கையின்படி இந்தியாவின் மனித முன்னேற்ற குறியீடு டேஸ் மற்றும் அதன் தரவரிசை டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹெச்டிஐ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ஜீரோ புள்ளி ஆறு மூணு மூணு, தரவரிசை அப்படின்னு பார்க்கும்போது நூற்றி முப்பத்தி இரண்டு.
அடுத்தது மகாத்மா காந்தி தேசிய வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தின்படி கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு நிதியாண்டுக்கு எத்தனை நாள் வந்து வேலை வாய்ப்புனா நூறு நாள் வேலை வாய்ப்பு. குடும்பத்துக்கு எத்தனை பேர் வந்து எடுப்பாங்க அப்படின்னா ஒரு பர்சன். ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது? செவன்த் ஃபைவ் இயர்ஸ் பிளானை பொறுத்த வரைக்கும் உணவு மற்றும் வேலை மற்றும் உற்பத்தி திறன் இதை தான் அதிகமாகவே சிறப்பு கவனம் செலுத்தினாங்க. உணவு, வேலை மற்றும் உற்பத்தி திறன். எட்டாவது நிதிக்குழு மாநிலங்களுக்கிடையே வருமான வரியை பகிர்ந்து கொள்ள புதிய விதிமுறையை அறிமுகப்படுத்தினாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதில் ரெண்டு கொடுத்துருக்காங்க, சரியா? ஒன்று, பத்து சதவீத வருமான வரி வசூலிக்கும் அடிப்படையிலும், தொண்ணூறு சதவீதம் வருமானம் மக்கள் தொகை மற்றும் தனிநபர் வருமான அடிப்படையிலும் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சரியானது தான். மத்திய அரசின் வரி வருவாய் இதில் அடங்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மத்திய அரசுடைய வரியை பொறுத்த வரைக்கும் இது மூன்றுமே வரும். அதாவது தனிநபர் வருமான வரியும் அதில் வரும், நிறுவனங்களின் வருமான வரியும் வரும். நிறுவனங்களுடைய வருவாய் மீது வரி போடுறாங்க இல்லையா, அது தனிநபருடைய வருமானத்தின் மீது போடக்கூடிய வரிகள், சரக்கு மற்றும் சேவை பொருட்கள் மீது சேவை வரி, அதாவது ஜிஎஸ்டி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு வரக்கூடிய வருமானங்கள் தான். ஃபோர்டு அறக்கட்டளையின் பரிந்துரையின்படி அடிப்படையில் இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பசுமை புரட்சி தொடர்பாக ஐஏடிபியை அறிமுகப்படுத்தி ஏழு மாநிலங்களில் ஏழு மாவட்டங்களை தேர்ந்தெடுத்தது. அதன்படி கீழ்கண்ட நாலு மாநிலங்களுள் எந்த மாநிலம் அரிசி உற்பத்திக்கு தேர்ந்தெடுக்கப்படலைன்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஏழு மாநிலங்கள் இல்லாதது கேட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேசம் கிடையாது, அதில் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம் தான் இடம் பெற்றிருந்தது. மீதி இருக்கக்கூடிய நாலு மாநிலங்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு கூற்று காரணம், இந்தியாவில் மறைமுக வேலையின்மை நிலவுகிறது. நிலவுகிறதா அப்படின்னா ஆமாம். மறைமுக வேலையின்மையில் தொழிலாளர்களுடைய இறுதிநிலை உற்பத்தி திறன் பூஜ்ஜியமாக இருக்கும். இதுவும் சரி, ரெண்டுமே சரிதான். ஒன்று மற்றும் இரண்டு கூற்றும் சரி, காரணமும் சரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று விளக்கம்லாம் கிடையாது. அதே போல் இந்த காரணத்தில் இருக்கக்கூடியதை தனியாக ஒரு கொஷினாக கேட்பாங்க. மறைமுக வேலையின்மையில் தொழிலாளர்களின் இறுதிநிலை உற்பத்தி திறன் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் அடிக்கடி கேட்பாங்க. ஆன்சர் பூஜ்ஜியம். எந்த காலகட்டத்திற்கான பரிந்துரைகளை பதினாலாவது நிதிக்குழு முன்வைத்தது அப்படின்னா பதினாலாவது நிதிக்குழுவுடைய காலகட்டம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இருபதுக்கான அந்த காலகட்டம் தான் பதினாலாவது நிதிக்குழு. பின்வரும் திட்டங்களில் எது ஜீரோ முதல் ஆறு வயதுள்ள குழந்தைகளின் ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார நிலையை மேம்படுத்துது அப்படின்னா ஐசிடிஎஸ், அதாவது இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் ஸ்கீம், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் தான். கிராமப்புற உள்கட்டமைப்பு முன்னேற்ற நிதி டேஸின் கீழே உருவாக்கப்படுகிறது அப்படின்னா நபார்டின் கீழே. கிராமப்புற உள்கட்டமைப்பு முன்னேற்ற நிதி நபார்டின் கீழ் உருவாக்கப்படுகிறது. பணவியல் கொள்கையுடைய முக்கிய குறிக்கோள்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ரெண்டுமே, அதாவது பரிவர்த்தனை விகிதத்தில் நிலைத்த தன்மையும் பொருளாதார வளர்ச்சியும். பரிவர்த்தனை விகிதத்தில் நிலைத்த தன்மையும் பொருளாதாரத்தில் வளர்ச்சியும். அடுத்தது மகலனோபிஸ் நான்கு துறை மாதிரி பின்வரும் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் பயன்படுத்தினாங்கன்னு கேட்குறாங்க. இரண்டாவது மாதிரி, சரியா? ஸோ இதில் ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துக்கும் ஒருத்தவங்களுடைய பேஸாக வச்சு மாதிரி வச்சுருப்பாங்க. அது வந்து பார்த்து வச்சுக்கணும், கொஷின்ஸ் கேட்பாங்க. கரிபி கட்டோ வறுமை ஒழிப்பு மற்றும் சமூக நீதியுடன் வளர்ச்சி அப்படிங்கிறது எந்த ஐந்தாண்டு திட்டத்தோட தொடர்புடையதுன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடிக்கடி கேட்கக்கூடிய ரொம்ப ரிப்பீட்டடான கொஷின் இது.
அடுத்து பின்வருவனற்றுள் தவறாக பொருந்தியுள்ளது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டும் நாலும் தவறாக பொருந்திருக்கு. அதாவது ஜிடிபி அப்படிங்கிறதும் ஜெஸ் அப்படிங்கிறதும் தவறாக பொருந்திருக்கு. சரியாக பொறுத்திருக்கிறது வந்து ஜிஎஸ்டிபியும் சிப்காட்டும் தன்னை சரியாக பொருந்திருக்கு. வேலைக்கு உணவு திட்டம் மத்திய அரசால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. இது ஒரு கேள்வி தான், தனியாக கேட்பாங்க. வேலைக்கு உணவு திட்டம் எந்த ஆண்டுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்த தா இந்த திட்டம் மூலமாக ஆண்டிற்கு கிடைப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் டன் கோதுமையும் அறுபதாயிரம் டன் அரிசியும் உற்பத்தி கிடைக்குமா. ஒன்று மற்றும் இரண்டு. பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் கொள்கையில் கீழ்கண்டவற்றில் எதில் கவனம் செலுத்துறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வறுமை ஒழிப்பு, சிறிய அளவில் கடன் கொடுக்கறது, பெண்களுடைய பொருளாதார மேம்பாடு, பெண்களையும் மேம்படுத்தணும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்தணும். ஸோ இது மூணுமே வரக்கூடியதுனால ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. ஸோ இந்த கொஷினோட இந்த வீடியோ முடியுது. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த வேறு ஒரு நாலுலேருந்து அஞ்சு கொஷினில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் கேள்விகள் மட்டும் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சேனலோட லிங்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.